அதிமதுரத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். அதிமதுரம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. இது வேர்க்கட்டை, இனிப்பு சுவையுடையது, குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதிமதுரத்தை வாயில் போட்டு மென்று சாப்பிட வறட்டு இருமல் தீரும், தொண்டை கரகரப்பு தீரும், தொடர்ந்து வரக்கூடிய இருமலை சரி செய்கிறது, சூட்டினால் வரக்கூடிய சளியை குணப்படுத்துகிறது. ஆஸ்துமா நோயாளிகளுக்கு சிறந்த மருந்து. நெஞ்சு எரிச்சல் தீரும், நுரையீரலை சுத்தம் செய்கிறது. அதிமதுரத்தை பொடியாக்கி 2 கிராம் அளவு தேனில் கலந்து சாப்பிட்டு வர வயிற்றுப்புண் குணமாகும், குடல் புண் சரியாகும். மேலும் இரவில் அதிமதுர பொடியை தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து காலையில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்க செரிமானத்தை உண்டாக்குகிறது, மலச்சிக்கல் தீரும், அஜீரண கோளாறுகள் சரியாகும்.